இந்த கோவையை ஒரு தசம எண்ணில் எழுத விரும்புகிறோம். இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். முதல்ல நான்காயிரத்தை பெருக்கிட்டு அதோட மூன்றை கூட்டி அதுக்கப்புறம் ஆயிரத்தை பெருக்கி அதுக்கப்புறம் அறுபத்தேழை கூட்டி அதுக்கப்புறம் ஒன்றின் கீழ் ஆயிரத்தை பெருக்கணுமா வேண்டாமான்னு. இது குழப்பமா இருக்கா? முதல்ல பெருக்கலை செய்யணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. எப்பவுமே கணித செயல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவையில பெருக்கலும் கூட்டலும் கலந்திருந்தா முதல்ல பெருக்கலை தான் செய்யணும். இத எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை ஞாபகப்படுத்த நாம இங்க அடைப்புக்குறிகளை போட்டுக்கலாம். முதல்ல அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற கோவைகளோட மதிப்பை கண்டுபிடிச்சுக்கலாம். நாலு முறை மில்லியன், அதாவது நாலு முறை பத்து லட்சங்கிறது நாற்பது லட்சம். அப்படி இல்லைன்னா நாலு மில்லியன்னு கூட சொல்லலாம். மூணு முறை ஆயிரம் மூவாயிரம். அறுபத்தி ஏழு முறை ஆயிரத்தில் ஒரு பங்கு அப்படின்னா என்ன? எங்க சொல்லுங்க பாப்போம். சரி இருங்க, நாம இத பல வழியில யோசிச்சு பார்க்கலாம். முதல்ல இதை இங்க எழுதிக்குவோம். முதல்ல ரொம்ப சுலபமான ஒண்ணை எழுதலாம். அறுபத்தி ஏழு முறை ஆயிரத்துல ஒரு பங்குன்னா ஆயிரத்துல அறுபத்தி ஏழு பங்குங்க. அல்லது இத ஆயிரத்துல அறுபது பங்குகள் கூட்டல் ஆயிரத்துல ஏழு பங்குகள் அப்படின்னு எழுதலாம். ஆயிரத்துல அறுபது பங்குன்றது நூத்துல ஆறு பங்கு. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இத வேற நிறத்துல எழுதுறேன். நூத்துல ஆறு பங்குகள், ஆயிரத்துல ஏழு பங்குகள். ஆக இது ஆயிரத்துல அறுபத்தி ஏழு பங்குகள். அப்படி இல்லைன்னா நூத்துல ஆறு பங்கு கூட்டல் ஆயிரத்துல ஏழு பங்குகள். எப்படி வேணும்னாலும் இதை எல்லாத்தையும் நாம கூட்டலாம். நாலு மில்லியன் அதாவது நாற்பது லட்சம். அதனால பத்து லட்சத்தோட இடத்துல நாலை எழுதலாம். லட்சத்தோட இடத்துல ஒண்ணுமே இல்லை. பத்தாயிரம் இடத்துல ஒன்றும் இல்லை. ஆனா மூவாயிரம் இருக்குது. அதனால ஆயிரமாவது இடத்துல மூணை எழுதலாம். நாம இங்க காற்புள்ளி ஒன்றை வச்சுக்குவோம். நூறாவது இடத்துல ஒண்ணுமே இல்லை. பத்தாவது இடத்துலையும் ஒண்ணுமே இல்லை. ஒன்னாவது இடத்துலையும் ஒண்ணுமே இல்லை. பத்தாவது இடத்துலையும் ஒண்ணுமில்லை. ஆனா நம்ம கிட்ட நூறுல ஆறு பங்குகள் இருக்குது மற்றும் ஆயிரத்துல ஏழு பங்குகள் இருக்குது. அதனால ஏழை ஆயிரத்தின் பங்குகளா எழுதலாம். ஆக இத எப்படி வாசிக்கலாம்? எங்க நீங்க வாசிங்க பாப்போம்.
ம், சரியா சொன்னீங்க. நாற்பது லட்சத்து மூவாயிரம் புள்ளி சுழியன் ஆறு ஏழு. அவ்வளவுதான்.